Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற recipe மசால் கடலை. இந்த recipe கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த recipe பண்ணுறதுக்கு பச்சை கடலை இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிற தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. மச்ச கடலை இருந்தாலும் அதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் பச்சைக்கடலையை போட்டுக்கிங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் கொரகொரப்பாக அரைச்சி போட்டுக்கிங்க. கரம் masala ஒரு டீஸ்பூன். கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு தோலோட தட்டிட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் கடலை மாவு நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, தெளித்து தான் பிணையணும். இந்த பதம் சரியாக இருக்கும். எண்ணெயில் போட்டால் பொல பொலன்னு உதிரணும். எண்ணெய் காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடலையை நம்ம பொல பொலன்னு உதிர்த்தி விடுங்க. இடையில இடையில கரண்டி விட்டு பரட்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த recipe க்கு பச்சை கடலை யூஸ் பண்ணியிருக்கோம். அது நல்லா வேகணும். பொறுமையாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ எண்ணெயோட சலசலப்பு சத்தம் நல்லாவே குறைஞ்சிருச்சு. கடலையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு கடலையை எடுத்துடலாம். இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆயில் வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் அப்சர்வ் பண்ணிடும். சூப்பராக மசால் கடலை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த recipe கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.